ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் பற்றி சொல்லியிருந்தேன், உதவித்தொகை பற்றி. அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு முன்னாடி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய பேர் பதிஞ்சிருப்பீங்க, பதியாமல் கூட இருந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு கார்டு மிஸ் ஆகிருக்கும், எல்லா டீட்டெயிலும் இருந்திருக்கும், அந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டு மிஸ் ஆகிருக்கும், இல்லை பாஸ்வேர்டு மறந்துருக்கும், எல்லாம். ஸோ ஒவ்வொருத்தவங்க எம்ப்ளாய்மெண்ட்டில் பதியாமலே இருந்திருப்பாங்க, இல்லை பதிஞ்சிட்டு பாதியிலே விட்டுருப்பாங்க. நிறைய இதில் இருக்குது, தகவல்கள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டீட்டெயிலும் நிறைய யூடியூப்பில் நிறையா போடுறாங்க. ஸோ கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள், தேடி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது முக்கியமாக நான் வந்து உதவித்தொகையை பற்றி தான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதையும் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களையும் உங்கள் கூட சே பகிர்ந்து பகிர்ந்துக்கிறேன். ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டில் ஏன் பதிகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கவர்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க, ஆர்டர் படி கூப்பிடுவாங்க அப்படின்றதுனால தான் பதிஞ்சு வைக்கிறோம். நம்ம டென்த்து டுவெல்த்து காலேஜ் எல்லாத்தையும் பதிஞ்சு வைக்கிறோம். அப்படி தான் நானும் பதிஞ்சேன். நான் வந்து டென்த்து டுவெல்த்து பதிஞ்சு நேரடியாக போய் மதுரை மாவட்டத்தில் பதிஞ்சிட்டேன். காலேஜ் மட்டும் நானே ஃபோன் மூலமாக பதிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னோடய அந்த பதிஞ்ச டீட்டெயில் வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதை தேடுறப்ப தான் இதோட டீட்டெயிலாக எனக்கு கிடச்சிச்சு. அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அதை எப்படி மிஸ் பண்ணதை எடுக்கிறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து உதவித்தொகை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆனவங்கலேருந்து டிகிரி வரைக்கும் இருக்குது. மாதம் ஃபெயில் ஆனவங்களுக்கு வந்து இரநூறுவா வரைக்கும், இரநூறுபாலேருந்து டிகிரி பாஸ் ஆனவங்க வந்து அறநூறுபா வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட் வாங்குறதுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கம்பல்சரி அஞ்சு வருஷம் நம்ம பதிவு பண்ணி வச்சுருந்துருக்கணும், முடிஞ்சிருக்கணும். அதாவது டுவெல்த்து பதிகிறதுக்கு, டென்த்து டுவெல்த்து பதிகிறதுக்காக இருந்தால் நீங்கள் அஞ்சு வருஷம் முடிச்சதுக்கப்புறம் பதிஞ்சுக்கலாம் உதவித்தொகை வாங்குறதுக்கு. டிகிரி முடிச்சதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த அறநூறுபா மாதம் மாதம் கிடைக்கும். இதுக்கு வந்து டீட்டெயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் வந்து நம்ம வருமானம் ஏழு எழுபத்தி ரெண்டாயிரம் தான் இருக்கணும் ஆனுவல் இன்கம் வந்து. இந்த உதவித்தொகை பதிகிறதுக்கான ஃபார்ம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயே கொடுப்பாங்க, இல்லைன்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். கம்பல்சரி அவங்க ஒரு நம்பரும் சீலு வச்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணிட்டு நம்ம கொண்டு போய் கொடுக்குறப்ப அவங்கள்ட்ட சொல்லி இப்போ இது பண்ணிக்கிறணும். கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா டீட்டெயிலையும் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொண்டு போகிறப்ப விஓஆர்ஐட்ட நம்ம ஊ நம்ம ஏரியாட்ட வந்து சைன் வாங்கி கொண்டு போகணும். சிம்பிளாக தான் எல்லா ஃபார்முமே அதில் வந்து ஒரு பத்து பேஜ் கொடுத்துருப்பாங்க. அதில் கேட்டிருக்க தமிழில் தான் எல்லா டீட்டெயில் இருக்கும். பார்த்து ஃபில் பண்ணிக்கலாம். க ஃபில் பண்ணி முடித்தோடனே அங்கே கொண்டு போய் விஓஆர்ஐட்ட சைன் வாங்கிட்டு சீல் வாங்கிட்டு அங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கொடுத்துடலாம். நான் சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். அப்புறம் இதில் மேற்கொண்டு இன்னும் ஒரு சில தகவல் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நம்ம இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு போய் நம்ம சேஞ்ச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ப பதியணும், ஆனால் இந்த ஊருக்கு வேண்டாம், நான் வேறு ஊர் ஷிஃப்ட் ஆகிறேன், அந்த ஊருக்கு வேணுன்னா ரேஷன் கார்டோ, ஆதார் கார்டோ, பேன் கார்டோ, பாஸ் கார்டோ, ஓட்டுநர் உரிமம், இது இதில் ஏதாவது ஒன்று வச்சு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் வந்து க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பொறுத்த மட்டும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஸ்கில், அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வெப்சைட் ஓப்பன் பண்ணி டிஎன் ஸ்கில் திறன் பயிற்சி கொடுக்குறாங்க. அப்புறம் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி நடத்துகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து என்ன படிக்கலாம் அப்படின்ற டீட்டெயிலும் சொல்கிறாங்க. சேவை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் சுய வேலைவாய்ப்பு வியாழக்கிழம வியாழக்கிழம போடுறாங்க. சுய வேலைவாய்ப்பு வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலேருந்து உதவி கடன் உதவித்தொகை வாங்கி தராங்க. அப்புறம் இந்த உதவித்தொகைக்கு வந்து நம்ம ரெனிவல் பண்ணுற கண்டிப்பாக ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவோ ஒன்றேகால் வருஷத்துக்கு ஒருக்காவோ நம்ம வந்து ரெனிவல் பண்ணியே ஆகணும். அமௌண்ட்டு வாங்க ஆரம்பித்தோன்னேவும் கண்டிப்பாக இதில் வந்து நம்ம வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கணும். நம்மளாக தான் போய் செய்ய முடியும். இதுக்கு நம்ம அங்கே போய் தான் ஆகணும். மேக்ஸிமம் வந்து நம்ம ஆன்லைனில் பண்ணுற காட்டிலும் நேரடியாக போய் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம கம்பல்சரி பதிஞ்சாகணும், ரெனிவல் பண்ணணும், புதுப்பிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மூணு அதுக்கு நம்ம டேட்டுக்குள்ளே ஒரு மூணு மாதத்துக்குள்ளே பதிஞ்சிடணும். அப்படி விட்டோன்னா பதினெட்டு மாதம் சலுகை அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த சலுகைகளை பயன்படுத்தி நம்ம புதுப்பிச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து ஏதாவது டவுட்னா காண்டாக்ட் அஸ் அப்படின்ட்டு டபிள்யூ டபிள்யூ டாட் வேலைவாய்ப்பு டாட் காம் கவ் கவர்மெண்ட் டாட் காமில் போய் நம்மளுக்கு தேவையான டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அதில் பதில் கிடைக்கும். ஸோ அதில் காண்டாக்ட் அஸ் எந்த டவுட்னாலுமே அதில் காண்டாக்டில் போய் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையான தகவலை எடுத்து எடுத்ததுனால தான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் ஷேர் பண்ணேன். So thanks to all brothers and sisters.